அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்லாஹுவின் அழகிய அறிவுரைகள் பாகம் 28. நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதை பற்றிய ஒரு சிறிய காணொலி. இதுல அல்லாஹ்வின் வேதமான திருக்குர்ஆன் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுவது போன்று இணை வைப்பவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் வழிகாட்டுகிறது. எப்படி? 60வது அத்தியாயம் 7, 8, 9 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கும் நீங்கள் யாரை பகைத்தீர்களோ அவர்களுக்கும் இடையே அல்லாஹ் அன்பை ஏற்படுத்தி விடக்கூடும். அல்லாஹ் ஆற்றலுடையவன், அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதோருக்கும் உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதோருக்கும் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான். மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடுவோர், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றியோர், உங்களை வெளியேற்றுவதற்கு உதவி புரிந்தோர் ஆகியோரை உற்ற நண்பர்களாக ஆக்குவதையே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். அவர்களை உற்ற நண்பர்களாக்கி கொள்ளாதீர்கள். அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்பவரே அநீதி இழைத்தவர்கள் என்று அல்லாஹ் 60வது அத்தியாயம் 6லேருந்து 7, 8, 9 வசனம் வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலையும் நம்ம யாரோட நட்பு கொள்ள வேண்டும், யாரோட பகைத்து கொள்ள வேண்டும் என்பதை வந்து குழம்பி போய் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பல வேறாக தவறுகளை நம்ம செய்துகிட்டு இருக்கிறோம். சரியா? அதனால திருமறை குரானை அல்லாஹ் நமக்கு புரியும்படி எளிதாக ஆக்கி இருக்கிறான். நமது தாய்மொழியில அது நமக்கு தெளிவாக மிக எளிதாக கிடைக்கிறது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம எதை மனதில் பதிய செய்து வைத்திருக்கிறோமோ அதுல சரியாக புரிந்து கொள்ளாமல் பல தவறுகளை நம்ம செய்கிறோம். அதனால் சரியான முறையில தமிழை சரியான முறையில தமிழ்ல படித்து அல்லாஹ்வுடைய வேதத்தை உணர்ந்து கொண்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். அதற்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருவான். அதில் நாம் உறுதியாக இருப்போம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் கைர்.